வணக்கம். ஆந்திர அரசியலில் இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பா பட விவகாரம் தான். இந்த புஷ்பா பட விவகாரத்தில் அல்லு அர்ஜுன் அவர்கள் நடந்து கொண்ட விதமும், தெலுங்கானா முதலமைச்சர் revanthreddi அவர்கள் நடந்து கொண்ட விதமும் தான் இன்னைக்கு ஆந்திராவில் தெலுங்கானாவில் மிகப்பெரிய பேசு பொருளாக, மிகப்பெரிய அரசியல் பொருளாக மாறி இருக்குது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். ஆந்திராவில் தெலுங்கானா, குறிப்பாக தெலுங்கானாவில் pushpa2 படம் ரிலீஸ் ஆகுது. அந்த pushpa2 படத்தை தியேட்டரில் பார்க்குறதுக்காக அந்த படத்தோட கதாநாயகனான அல்லு அர்ஜுன் அவருடைய ஃபேமிலி எல்லாருமே வந்து ஒரு தியேட்டருக்கு படம் பார்க்க போகிறாங்க. இந்த தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கூடியிருந்த ரசிகர்கள் அல்லு அர்ஜுன் வராரு அப்படிங்கும்போது ஒரு தள்ளுமுள்ளாகுது. இவர் வந்து முன் அறிவிப்பின்றி அந்த தியேட்டருக்கு வர்றாரு. ஏற்கனவே காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த தியேட்டருக்கு வர வேண்டாம், அந்த ஏரியா ரொம்பவே குறுகலான ஒரு ஏரியா, அதனால் அங்கே வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வரும், அதை வந்து காவல்துறையால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் மீறி அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து அந்த தியேட்டருக்கு படம் பார்க்க வராங்க. சொன்ன மாதிரி இந்த கூட்ட நெரிசலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அவரோட குழந்தையோட அந்த கூட்ட நெரிசலில் மாட்டிக்கிறாங்க. அந்த கூட்ட நெரிசல் சம்பவம் ஏற்பட்ட இடத்துல அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மயக்கமாகி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணு இறந்துடுறாங்க. அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா மூளைச்சாவு ஏற்பட்டு அந்த பையனும் சீரியஸான கண்டிஷனில் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். ஸோ இந்த நிலையில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆந்திர அரசியலில் ஆந்திர நடிகர்களோட தலையீடு ரொம்பவே இருக்கும். சொல்லப்போனால் அந்த தமிழ்நாட்டை விட ஆந்திராவில் ரசிகர்கள் வந்து சினிமாவை வெறித்தனமாக நேசிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. சினிமாவில் நடிக்கிறவங்களை கடவுளாகவே பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் என்டிஆர் அவர்கள் ஆந்திராவில் முதலமைச்சராக வர முடிஞ்சது. இப்போ கூட பவன் கல்யாண் அப்படிங்கிற நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் ரொம்ப பிரபலமாக இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர அரசியலில் சினிமாவிலிருந்து ஆந்திர அரசியலை கட்டுப்படுத்தக்கூடிய 2-3 குடும்பங்கள் தான் அங்கே ஆதிக்கம் செலுத்திட்டு வராங்க. அதில் ஒன்று சிரஞ்சீவி ஃபேமிலி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாலையா என்டிஆர் அவங்களோட ஃபேமிலி. இப்படி ஒரு 2-3 ஃபேமிலி தான் ஆந்திராவிலேயே கொடிகட்டி பறக்கக்கூடிய சினிமா குடும்பங்கள். ஸோ இவங்களை மீறி அங்கே வந்து யாரும் வந்து பெருசாக வளர்ந்துட முடியாது, அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருமே வந்து பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவிக்கு கொஞ்சம் உறவினர் முறை தான். சிரஞ்சீவியோட குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து அதாவது அல்லு அர்ஜுனுடைய அத்தையை தான் சிரஞ்சீவி அவர்கள் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. ஆனால் அந்த அல்லு அர்ஜுனை வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார குடும்பத்திலேருந்து வரல, ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து தான் வந்திருக்கிறாரு. அவரும் திரைப்படங்களில் நடித்து அதன் மூலம் பிரபலமாகி இன்னைக்கு ஹிந்தி நடிகர்களுக்கே டப் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாராக மாறி இருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புஷ்பா படம் ஒன்றுலேயே அவருக்கு வந்து நல்ல பேர் இருந்தது. ஸோ அந்த படம் வந்து அந்த அளவுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய படம் இல்லை, ரவுடிசத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படமாக இருந்தாலும் அந்த ரசிகர்களுக்கு அந்த படம் வரவேற்பு பெற்றிருக்கு. அதை தொடர்ந்து இரண்டாம் பாகம் எடுக்கிறாங்க. ரெண்டாம் பாகமும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அந்த படத்தை வந்து நேரில் பார்க்கறதுக்காக அல்லுவார்ஜூன் அவர்கள் வந்து தியேட்டருக்கு போகிறாரு. அந்த தியேட்டரில் தள்ளுமுள்ளாகி ஒரு பெண் இறந்து போகிறாங்க. ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த சினிமா நடிகர்கள் நிறைய வந்து ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதை வந்து எப்படியா தடுக்கணும் அப்படின்ட்டு revanthreddi அவர்கள் வந்து இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அல்லு அர்ஜுன் அவர்களை கைது செய்கிறாரு. ஸோ இப்போ கைது செஞ்சு மறுநாளே அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி ஜாமீனில் வெளியில் வந்துடுறாரு. ஸோ இப்போ மறுபடியும் சட்டசபையிலேயே அவர்கள் அல்லு அர்ஜுனை பற்றி revanthreddi அவர்கள் பேசியிருக்கிறாரு. எல்லாரும் வந்து அந்த சினிமா நடிகரை தான் வீட்டில் போய் பார்த்து நலம் விசாரிச்சிருக்கீங்க, அவருக்கு அப்படி ஒன்றுமே ஆகலை, அவருக்கு கை போச்சா கால் போச்சா கிட்னி போச்சா அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஆனால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி இறந்துருக்கிறாங்க. அந்த பையன் வந்து வாழ்வா சாவான்னு போராடிட்டு இருக்கிறான். அதையெல்லாம் விட்டுட்டு சினிமாக்காரங்க பின்னாடி நீங்கள் போறீங்க அப்படின்ட்டு ரொம்ப கோபமாகவே அந்த சட்டசபையில பேசியிருக்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா வந்து சினிமா நடிகர்களுக்கு ஆதரவாக நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் அவர்களுடைய வீட்டில் வந்து கல்வீச்சு சம்பவமும் நடந்தது. ஸோ இதனால் அல்லு அர்ஜுன் அவருடைய குடும்பம் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே பத்திரமான இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஸோ இது வந்து ஆந்திர அரசியலில் இன்னைக்கு ஒரு பரபரப்பான பேசு பொருளாக மாறி இருக்குது. இந்த அல்லு அர்ஜுனுடைய கைதை வந்து சில கட்சிகள் வந்து அரசியலாக்கி அதன் மூலமாக தெலுங்கானாவில் revanthreddi அவர்களை வீழ்த்தணும்னு நினச்சிக்கிட்டு அல்லு அர்ஜுனுக்கு சாதகமாக களமிறங்கியிருக்கிறாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட revanthreddi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படியாவது முறியடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு அல்லு அர்ஜுன் சம்மந்தப்பட்ட ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுறாரு. இன்னைக்கு அவரோட பேர் வந்து அல்லு அர்ஜுன் அவருடைய பேர் வந்து டோட்டலாக டேமேஜ் ஆகிற அளவுக்கு அங்கே நிலைமை மாறி இருக்குது. அவர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 25 லட்ச ரூபாய் தாரேன்னு சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் இதில் முக்கியமான ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அந்த விபத்து நடந்த உடனே அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகள் வந்து அல்லு அர்ஜுன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு பெண் இறந்துருக்காங்க கூட்ட நெரிசலில், நீங்கள் உடனடியாக கிளம்புங்க அப்படின்னு சொன்னதுக்கு அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து படம் ஹிட் ஆகிடும் அப்படின்ட்டு, அந்த பெண் இறந்ததுனால ஹிட் ஆகிடும் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னதாகவும் சொல்லப்படுது. அது வந்து உண்மையாக எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வெளியில் வருது. உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து அந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க அல்லு அர்ஜுனுக்கு எதிராக. ஸோ இந்த மாதிரி அல்லு அர்ஜுனுக்கு எதிராக ஒரு அரசியல் ஆந்திராவில், தெலுங்கானாவில், குறிப்பாக தெலுங்கானாவில் வந்து ரொம்ப தீயாக பரவிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி தான் ஆந்திர அரசியலும் தெலுங்கானா அரசியலும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து அல்லுவார்ஜுன் வந்து அடுத்த அரசியலை குதிப்பாரா அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா ஆந்திராவில் நடிகர்கள் அரசியல் வர்றது வந்து சர்வசாதாரணமான விஷயம். இப்போ பவன் கல்யாண் அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக இருக்கிறார். அது மாதிரி அல்லு அர்ஜுனுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு விளம்பரமாக இருக்கும் அப்படின்ட்டு இதை வச்சு அரசியலுக்கு வரலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வரலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ revanthreddi அவர்கள் வந்து இப்போ இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அல்லு அர்ஜுனாவை. ஸோ இதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இதுக்கிடையில புஷ்பா 3 படத்தோட அறிவிப்பு வெளியாகும்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அது என்ன ஆகும்னு தெரியல. சொன்னபடி புஷ்பா 3 அறிவிப்பு வருமா இல்லை இதோட கைவிடப்படுமான்னு தெரியல. இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையை வச்சு பார்த்தா இப்போ வந்து ஆந்திர அரசு வந்து அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும்னு கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவரோட ஜாமீன் ரத்தாகுமா, புஷ்பா 3 படம் வந்து மறுபடியும் தொடங்கப்படுமா அப்படிங்கிறதான் கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.